பொண்ணுன்னு பேப்பர்ல எழுதுனால நீங்க அந்த பேப்பரை தின்னு முடிச்சிருவீங்களேடா, ஃபேக் ஐடிங்களா? அப்படிதான்டா இருப்பீங்க. உங்க புத்திலாம் யாரை விடும்? உன் அக்கா தங்கச்சிங்களே உங்களை நம்ம வீட்டுல படுக்காம அக்கம் பக்கம் வீட்டுக்கு போய் படுத்துன்னு இருக்காங்க. உன் அக்- உன்னை பெத்தவளே உன்னை நம்பி வீட்டுல படுக்க மாட்டாங்க. அப்போ உன் கண்ணுக்கு எல்லாம் அப்படிதான்டா தெரியும். ஏண்டா அபி, போடா டேய் போடா, வேற வேலை இருந்தா போய் பாருடா போடா. டைம் பாஸ் மக்களே. அண்ணா பிரதர் சொல்லுங்க. ஆமா ராம், அதான் ராம் உண்மை. இவனுங்களை நம்பி அவங்க கூட பிறந்தவங்களோ இல்ல அவங்கள பெத்தவங்களோ இல்லாட்டி அவங்க வ- அவ- இவனுங்க பெத்த பொண்ணுங்களோ வீட்டுல இருக்காது. இவனுங்களுக்கு பயந்துகிட்டே துணியை போத்தி பக்கத்து பக்கத்து வீட்டுல படுக்க வச்சிருப்பாங்க. அந்த லட்சணம் தான் இவனுங்க கதெல்லாம். அதனாலதான் இவனுங்க என்ன பண்றாங்கன்னா அப்படியே வந்து இங்க என்ன பண்றது, அங்க காட்ட முடியாது. அங்க காட்டினா விளக்கு மாத்த கொண்டு அடிப்பாங்க. சவுக்கு கட்டையை மண்டையை பொழந்துட்டாங்கன்னா எவ்வளவு நடக்குது நாட்டு நடப்பு, பயம் இருக்காது அப்போ இவங்களுக்கு. அந்த பயத்தை எடுத்து வந்து எங்க காட்டுறது? இந்த மாதிரி லைவ்ல இருக்கிறவங்க தான் இழிச்ச வாய் நினைச்சுக்கிட்டு காட்ட வேண்டியது தான். மூஞ்சி முகர கட்ட தெரியாது, டிபி கிடையாது, போட்டோ கிடையாது, இஷ்டம் போல வச்சு விட்டு ஏதாவது ஒன்று பேசிட்டு கிடக்கலாமேன்னு பண்றானுங்க. அதான் கொஞ்சம் கூட மரியாதை த மரியாதை இல்லாம இதே மாதிரி பேசுறீங்களே எல்லா லைவ்லயுமே. நீங்க எல்லாம் அப்படிதான்டா, அதுதான் நிஜம். அதை எப்படி நீங்க வெளில சொல்லுவீங்க? உங்க வீட்டுல இருக்கிற கதை சொல்லுவீங்களா வெளில? ஒண்ணும் சொல்ல மாட்டீங்கடா. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? ஓகே ஓகே எஸ்கே விடுங்க, விடு ராம், நீ கண்டுக்காத ராம், விட்டுரு ராம், நீ அப்படியே விடு, நீ அப்படியே விட்டுரு, எல்லாம் தள்ளி விடு. அவனுங்க எவ்வளோ நேரம் வந்து கமெண்ட்ஸ் போடுறாங்களோ போட்டு போட்டோம் ராம், நீ யாரையுமே ரிமூவ் பண்ணாத, பிளாக் அடிக்காத. அவனுக்கு கமெண்ட் அவனுங்க போட்டு போட்டோம் விட்டுரு. லாஸ்ட் இதோட இப்போ டைம் அவுட் கொடுத்துருக்கல்ல அடியில, அதோட விட்டுரு ராம். இதுக்கு மேலே யாருக்கும் நீ கொடுக்காத. அவனுங்க கை வலிக்க எவ்வளோ நேரம் அடிக்கிறானோ அடிச்சுட்டு போட்டோம் ராம், விட்டுரு. அவனுங்க வந்து சேவ் பண்ணி வச்சுட்டு ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருப்பானுங்க, பண்ணிட்டு போட்டோம், கண்டுக்கூடாது இவனுங்களாம். ஆமாண்டா டே அழகு, ஆமாண்டா டே. நான் படிக்க மாட்டேன் எஸ்கே, நான் படிச்சுட்டு பதில் சொல்லல. இவனுங்க லட்சம் நமக்கு தெரியுமில்ல, அதனால நான் சொல்ல. நான் ஏன் இவனுங்க கமெண்ட படிக்க போறேன்? நான் படிக்க மாட்டேன். அது போனா போயிட்டு போட்டோம். நான் பார்க்க கூட இல்லை அவன் கமெண்டையும். அதில் ஒன்று ரெண்டு பார்ப்பேன், அந்த ஒன்று ரெண்டுக்கு பதில் சொல்கிறான், அவ்வளோதான். மற்றபடி எவன் பண்ணுறாலும் எனக்கு கவலை இல்லை. அவனுக்கு எப்படியாச்சும் அடிச்சுட்டு போட கமெண்ட், அவனுங்களுக்கே கை வலிக்கல, நமக்கு என்ன வந்தது?
நம்ம கிட்ட பேசுறனால வீட்ல இருக்கிற பொண்டாட்டிக்கோ, அம்மாக்கோ, அக்கா தங்கச்சிங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணி குடுத்தா கூட, அச்சோ நம்ம புருஷன், அச்சோ நம்ம புள்ள, நம்ம தம்பி, நம்ம வீட்டுக்காரு நம்மள நல்லா பாத்துக்கிறாருன்னு ஒரு நல்லது நடக்கும். அத வுட்டுட்டு அங்க போட வேண்டிய நேரத்துல நம்மகிட்ட செலவு பண்ணி வேஸ்ட்டா அவங்களுக்கு லைஃபு. பண்ணிட்டு போட்டும், நமக்கு என்ன இருக்கு? வாட்டெவர், நமக்கு ஒண்ணும் கவலை இல்ல. போட்டு போட்டு. டைம் பாஸ் மக்களே. என்ன சாப்பிட்டீங்க பிரதர்? நல்லா என்ன சாப்பிட்டீங்க? நல்லதை பேசுவோம், நல்லதை மட்டுமே பேசுவோம். நம்ம சொல்லுவோம், யாரும் கேட்க மாட்டாங்க. கேட்காதவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவோம். என்ன எஸ்கே தானே? அதேதான் எம்எஸ்டி கதிர், அதேதான்ப்பா. நீ கவலைப்படாத பிரதரு, நீ கவலைப்படாத. இல்ல டேடி வந்து சாப்பிடலான்னு சொன்னாங்க. நான் சரி வரேன்னா, இல்லாட்டி டீ குடிக்கலாமான்னாங்க. டீ குடிக்க போறோம். வாங்க ராமன் எஸ்கே, டீ குடிக்கலாம். கணேசன் இல்ல பிரதர், நான் பார்க்கல.
என்ன? போலாமா?
ஆ ఏమో అప్పుడు అన్నం తిన్నావు అట్నే పండుగ ఎందుకు కొంచెం కొంచెం నీళ్ళు పెట్టు, కొంచెం నీళ్ళు పెట్టు, నీళ్ళు పెట్టుమా.
பாத்துறேன்.
அப்படின்னா என்னன்னே தெரியாது ராஜா கிங். நான் என்ன பண்ணுவேன் பிரதர், விடுங்க, கவலைப்படாதீங்க. ஆமா எஸ்கே, அது என்னன்னா.